ஹாய் ஹலோ வணக்கம் உறவுகளே, எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? டீ காஃபிலாம் குடிச்சிட்டிங்களா? இப்போ வந்து ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி நடந்த சம்பவம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாலிமர் நியூஸில் தான் நான் பார்த்தேங்க, இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கர்ப்பிணி பெண் வந்து லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்டில் வந்து ட்ராவல் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் மூவ் ஆகும்போது ஒரு பையன் வந்து ஏறி இருக்கான். பார்த்தீங்கன்னா அவனுக்கு என்ன ஒரு இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே தாங்க இருக்கும், இருபத் இருபத்தஞ்சி வயசு கூட இருக்காது, இருபத் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசுக்குள்ள தான் இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட கெஸ்ஸிங் படி அவ்வளோதான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பையன் வந்து அந்த ட்ரா அதை ஏறி இருக்கான். அப்போ வந்து அவங்க சொல்லியிருக்காங்க, தம்பி இது வந்து லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்டு, அதுவும் இல்லாமல் இங்கே என்ன தவிர வேறு யாருமே இல்லை, தயவு செய்து நீங்கள் இறங்கிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அப்போ வந்து அந்த பையன் சொல்லியிருக்கிறான், இல்லைங்க ட்ரெயின் மூவ் ஆகும்போது நான் வந்து அவசரமாக வந்து ஏறிட்டேன், இது லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்டு எனக்கு தெரியாது, நான் நெக்ஸ்ட்டு ஸ்டேஷன் வந்தோடனே அதுலேருந்து இறங்கிடுறேங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறான். வண்டி கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகும்போது என்ன பண்ணியிருக்கிறான், இவன் போய் ஃபஸ்ட்டு இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் போயிட்டு அரைச்சிருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்துட்டு வந்திருக்கிறான். பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் திடீர்னு பார்த்தா அவங்க தேடி இருக்கிறாங்க, அந்த பையன் எங்கன்னு அந்த கர்ப்பிணி பெண் தேடி இருக்கிறாங்க. திடீர்னு பார்த்தா பாத்ரூம்லேருந்து ட்ரெஸ்ஸு இல்லாமல் ட்ரெஸ் எல்லாம் கழட்டி போட்டுட்டு வந்து வந்திருக்கிறான். ட்ரெஸ் இல்லாமல் துணியே இல்லாமல் வந்திருக்கிறான், அம்மனமாக வந்திருக்கிறான். இவங்க பார்த்துட்டு, என்ன தம்பி இதெல்லாம் ஏன் இப்படி பண்ணுறீங்க, உன் அக்காவாவோ உன் தங்கச்சியாவோ நினச்சிருந்தா நீங்கள் இப்படி பண்ணுவீங்களா, இதெல்லாம் தப்பு தம்பி அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, நீ உன் ட்ரெஸ் எல்லாம் கழட்டு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறான். உடனே அவங்க சொல்லியிருக்கிறாங்க, எப்பா நான் வந்து கர்ப்பிணியாக இருக்கிறேன், தயவு செய்து இந்த மாதிரி இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி சட்டையெல்லாம் பண்ணாதப்பா, இது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எவ்வளோ கெஞ்சி பார்த்துருக்குறாங்க. அவன் என்ன பண்ணியிருக்கிறான், டக்குன்னு இவங்க சரி நம்ம ஏதோ ஆபத்தில் இருக்கிறோம் அப்படிங்கிறத உணர்ந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, செயினை வந்து ட்ரெயினோட செயினை இழு இழுக்கிறதுக்காக ட்ரை பண்ணி போயிருக்கிறாங்க. ஆனால் வந்து அவன் விடலை. அவன் என்ன பண்ணியிருக்கிறான், அவங்கள கையை தட்டி விட்டு அவனை அவங்க தலைமுடி நல்லா கையில் சுற்றி தர தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு படிக்கட்டுக்கிட்ட வந்திருக்கிறான். வந்ததுக்கப்புறம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அம்மாவை வந்து ஏதோ வந்து அவனை வந்து அவங்க அவன் பாதிப்புக்குள்ளாக்கணும்னு, அந்த செக்ஸ் ரீதியாக பாதிப்புக்குள்ளாக்கணும்னு நினச்சிருக்கிறான். ஆனால் அது முடியல. அவங்க என்ன பண்ணிருக்காங்க, அவங்க அவங்க அவங்களுடைய ஃபுல் பலன் கொண்டு அவங்க வந்து அவனை வந்து சண்டை போட்டிருக்காங்க. அந்த பையன்கிட்ட சண்டை போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட அரை மணி நேரம் அந்த பையனோட போராடி இருக்கிறாங்க. அவன் அந்த பையன் என்ன பண்ணியிருக்கான், அந்த அவங்களை என்ன பண்ணிருக்கான், அந்த அந்த என்ட்ரன்ஸில் கொண்டு வந்திருக்கான். அந்த படிக்கட்டு என்ட்ரன்ஸில் கொண்டு வந்து அவங்க என்ன பண்ண கெட்டியமாக அந்த அந்த இதை பிடிச்சிட்டாங்களாம், அந்த கம்பியை பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. பிடிச்ச உடனே என்ன பண்ணுங்க, அந்த கையை ஒரு ஒரு கையை வந்து அடி என்ன அடிச்சு அந்த கையை உடச்சிட்டானாம். அவனே கையால் அடிச்சு உடச்சிருக்கிறான். அந்த ஒரு கை உடஞ்சிருச்சு அந்த அம்மாவுக்கு. ஒரு கையை மட்டும் அந்த கம்பியில பிடிச்சிக்கிட்டு அந்த ரெண்டு ப படிக்கட்டு பக்கம் ரெண்டு கையை ரெண்டு கைப்பிடி இருக்கும் இல்லையா, ஒரு கையிலேயே பிடிச்சிக்கிட்டு அந்த காலை மட்டும் ஒரு ஸ்டெப்ல ஒரு காலை வச்சு இன்னொரு ஸ்டெப்ல ஒரு காலை தொங்க விட்டுக்கிட்டே வந்திருக்கிறாங்க. அவன் என்ன பண்ண, ரெண்டு காலுமே ரெண்டு காலுமே நின்றுட்டு தான் வந்திருக்கிறாங்க. ஒரு காலால் எட்டி உதச்சிருக்கான். ஒரு காலில் எட்டி உதச்சுன்னா அந்த ஒரு கால் வந்து தொங்க விட்டுக்கிட்டே வந்திருக்காங்க ரொம்ப நேரமா. ஒரு காலை வச்சுட்டு அப்படியே அவங்க மேனேஜ் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. ஒரு காலை ஒரு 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 குறிப்பிட்ட ஒரு டைமிங் வந்த உடனே அந்த அம்மாவை எட்டி உதச்சிருக்கிறான். எட்டி உதச்சோன்னே அந்த அம்மா போய் கீழே விழுந்துட்டாங்க. விழுந்த உடனே அந்த அம்மாவுக்கு கீழே விழுந்து தான் தெரியும், அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரியாது. அப்புறம் யாரும் வந்து ஆம்புலன்ஸ்லேருந்து ஆம்புலன்ஸ் வந்து அந்த அவங்கள ஏற்றிட்டு போய் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்குறாங்க. அவங்க வந்து அங்கே கொடுத்த அந்த போலீஸ்காரங்க விசாரிப்பாங்க இல்லையா, அங்கே கொடுத்த வாக்குமூலம் தான் இது.
எப்படி இருக்குங்க? கதையா கதை மாதிரி இருக்கா? இது கதையெல்லாம் இல்லை, நிஜத்தில் நடந்துகிட்டு இருக்கு, நிறைய இடத்துல நடக்குது. அந்த அம்மா உயிரோட இருந்ததுனால அது என்ன நடந்ததுன்னு அவங்க வாக்கு மூலமாக கொடுத்துட்டாங்க. ஒருவேளை அவங்க உயிரோட இல்லைன்னா இது வேற கோணத்தில் இது போயிருக்கும் இந்த கேஸு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து பெண்களுக்கான பாதுகாப்பு இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக இல்லைங்க. பெண்களுக்கான பாதுகாப்பு எங்கேயுமே கிடையாது, எந்த இடத்துலையும் கிடையாது. வேலை செய்கிற இடத்துல ஆகட்டும், மற்ற எந்த இடத்துல பஸ்ஸில் போனாலும் பாதுகாப்பு இல்லை, ஒரு ட்ரெயினில் போனாலும் பாதுகாப்பு இல்லை. ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கே இந்த கதின்னா என்னங்க சொல்றது? கர்ப்பிணி பெண்ணை விட மாட்டுறாங்க, வயசானவங்களை விட மாட்டுறாங்க, குழந்தை பிள்ளைங்களை விட மாட்டுறாங்க, நாயை கேவலம் நாயை விட மாட்டுறாங்க. இந்த மாதிரி கே கேடுகட்ட ஒரு சூ ஒரு சமூகத்தில் தாங்க நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இதுக்கெல்லாம் வெக்கப்படணும், வெக்கப்படணும். கேடுகட்ட அந்த சமூகத்தில் வாழ்றதை நினச்சி கேவலப்படணும், வெக்கப்படணுங்க. இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறேன்னு தெரியல. ரொம்ப வந்து ஒரு அருவருப்பான செயலுங்க. இந்த பையனெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். அந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, அவனெல்லாம் விடவே கூடாது, அவன் ஒரு சைக்கோ, அவன் விடக்கூடாது, என்ன ஒரு கர்ப்பிணி பெண்ணுன்னு கூட பார்க்காம ஒரு பாவப்படாமல் என்ன இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கான், அவனெல்லாம் விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிருக்கிறாங்க. அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். அவனுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கலான்னு அந்த அம்மா சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி நாயெல்லாம் வெளி அரபு நாடுகளில் பண்ணுற மாதிரி அவனுங்க வெட்டி நாய்க்கு போட்டுருணுங்க. அது இருக்கிறதுனால தான் நம்ம இந்த ஆட்டம் ஆடுறாங்க. அதை வெட்டி துண்டு துண்டாக வெட்டி நறுக்கி நாய்க்கு போட்டால் சொல்லுங்க. இல்லை நாயே பார்க்கட்டும், நாய் சுத்தமாக திறந்து போட்டு நாயே விட்டு அவனை கடிக்க விட்டு அவன் சுத்தமாக எடுத்துடணும், அந்த அந்த பிறப்புறுப்பை எடுத்துடணும். அந்த மாதிரி ஒரு தண்டனை கொடுக்கணுங்க, சரியான தண்டனை கொடுக்கணும். அப்போ தான் இந்த மாதிரி நாய், இந்த மாதிரி எச்ச புத்தி உள்ள நாயெல்லாம் அப்போ தான் திருந்துவான். அவ்வளோ கோபமாக இருக்குங்க, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இனிமேல் வருங்காலத்தில் பெண் குழந்தைக்கு பெண் குழந்தைங்க ஏன் பிறக்குது அப்படிங்கிற மாதிரி இப்பயே நம்ம நினைக்க வச்சுட்டாங்க இல்லையா? பெண் குழந்தைங்களாம் பிறக்காதுன்னு நினைக்கிறேன். இப்படி ஒரு கேடுகட்ட சமூகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம். என்ன பண்ணுறது, என்ன சொல்கிறதுனே தெரியலங்க. இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை. இது வரைக்கும் இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இவனுக்கு என்ன தண்டனை கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க உறவுகளே, என் சொந்தங்களே. நன்றி, வணக்கம்.